சரி சரி வாடா ஒரு டீ போடுவோம் ஏய் காசை வாங்கி கல்லாவல போடு நான் பாத்துறேன் நான் சொல்லுடா விக்க மாட்டா விக்க மாட்டா சாராய விக்க மாட்டோம் விக்க மாட்டோம் விக்க மாட்டோம் சாராயம் விக்க மாட்டோம் என்னங்கடா சத்தம் ஏங்க ஆதிரே இவ்ளுகள நல்லா சொல்லுங்கடா விக்க மாட்டோம் விக்க மாட்டோம் சாராயம் விக்க மாட்டோம் நல்லா பிளாக சொல்ற வெக்கத்தை பத்தியா மாப்பிள்ளைகளுக்கு இதெல்லாம் சாராய விற்கிறதுக்கு முன்னாடி வரணும் டேய் என்னங்கடா

கம்பே சரி சரி டிக்கெட் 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 ஏटिया குடிக்க அந்த போய் برجன போட்டுக்கல என்ன அப்படி சொல்லிட்டு இருக்கா

இந்த மங்கைய திருகுருநாதர் அழகநாச்சி மொட்டைையா இருளாதி ஐயனே அருசியமா நாகர்த்தம்மா பொன்னி அம்மா வேப்புல அம்மா மாரியம்மா சூலியம்மா எம் வடக்கு தெற்கு ஊரோட சுவாக்க இந்த பூமியில கால எடுத்து நல்ல நேரத்துல நண்பர் ரெண்டு ஏக்கர் கஞ்சா தோட்டம்

பார்தே ஊத்தி குடுத்துட்டே நீதியாக பேச வெச்சதுக்காக நேர센터 வந்து உள்ள நம்ம அண்ணன் கணேஷ் அவர்களுக்கே புஸ்கோத் பிராஞ்சி மாளைய நீக்கிரே நழைதா யாராவது அப்படியே பாக்குற இருக்குடா நாங்க ஃபார்ம்

ಬೆಳಕು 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 ಆನ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಒಂದು ಲಮೆ ಏ 10